விவகார அமைச்சருடைய செயலாளர் திரு பொன்னம்பலம் வாகீசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவரை அன்போடு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தினுடைய பேராசிரியர் பீடா தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் திரு காண்டிபன் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அதே போல இங்கே வந்திருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களே, அதே போல இந்த வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரினுடைய சார்பாக வந்திருக்கின்ற
தெரிவு செய்யப்பட்ட பொருளாதார தேவையுடைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கான நிதியுதவி வழங்கும் நிகழ்வின் ஆரம்ப
துணைவேந்தர்கள் அங்கத்துவம் வகித்தார்கள். அதே போல எங்களுடைய அமைச்சு சமூக சேவைகள் அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் பிரதி பிரதம செயலாளர்கள், நிதி, நிர்வாகம், திட்டமிடல் ஆகியோரும் அதில் வந்து அந்த குழுவில் வந்து அங்கத்துவம் வகித்திருந்தார்கள்.
துணைவேந்தர்கள், பீடாதிபதிகள் ஒரு விடயத்தை சுட்டியிருந்தார்கள். இங்கே இருந்த மாணவர்கள் வந்து எண்பது வீதமான வரவு குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பாக வன்னி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் அவ்வாறாக வரவு குறைந்திருக்கிறார்கள். அதனால் அவருடைய படிப்பினை தொடர முடியாத அல்லது அவருடைய பட்டப்படிப்பை நிறைவு செய்ய முடியாத ஒரு துப்பாக்கி நிலையை அவர்கள் சந்திக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கான காரணங்களை ஆராய்ந்த பொழுது அவருடைய பொருளாதார நெருக்கடி, அதை ஒட்டியதாக அவர்கள் தங்களுடைய பல்கலைக்கழக என்ற காலப்பகுதியிலே தங்களுடைய வேலைகளை தேடுகின்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்ன பொழுது.
Cuthbert Merli, very Oxford graduate, very good. அவரை நான் எப்பவும் சல்யூட் பண்ணுவேன். ஏன்னா அவர் அந்த மாப்பிளா தொடங்கினார். கவர்னரே நானூறு ரூபாய் எடுத்தவர் மாப்பிளா அந்த நேரம். எனக்கு அது போதுமே இருந்தது. It's good thing. அதுக்கு பிறகு மாகாண சபை வந்தது. எங்களோட அதிகாரிகள் மிகவும் கரிசன.